ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் இன்னும் நீ உயர உயர உனக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிடாமல் உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அத்தனை கஷ்டங்களும் உன்னை சோதிப்பதற்காக மட்டுமே என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற வாக்கினை நீ மனதார கேட்க வேண்டும். என் பிள்ளையே, நீ யார் யாருக்கெல்லாமோ நேரம் ஒதுக்கி கொண்டிருக்கின்றாய். உன் அம்மா எனக்காக ஒரு 5 நிமிடம் உன்னால் ஒதுக்க முடியாதா? என் பிள்ளையே, நீ எனக்காக இந்த 5 நிமிடத்தை செலவிட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கான மகிழ்ச்சியை நான் கொடுத்து விடுவேன். அது என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில்தான் நான் எனக்கான நேரத்தை ஒதுக்கு என்று உன்னிடத்தில் நான் கேட்க வந்திருக்கின்றேன். நீ நினைக்கலாம், அம்மா நான் எதற்குமே நேரமில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கை என்ற போராட்ட களத்தில் ஓட்டம் ஓட்டம் என்று நான் ஓடிக்கொண்டு இருக்கின்றேன். ஒரு நொடி கூட எனக்கென்று நிம்மதி கிடைப்பதில்லை, எனக்கான ஓய்வும் கிடைப்பதில்லை. நான் உன்னை கண்டு உன் வாக்கினை கேட்கக்கூடாது என்றெல்லாம் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. ஆனால் என்னுடைய நேரம் எனக்கு சரியாக வாய்க்கவில்லை என்பதனால்தான் தாயே உன் வாக்கினை கேட்க முடியாமல் நிற்கின்றேன். நீ என்னவென்றால் யாருக்கெல்லாம் நான் நேரம் ஒதுக்குகின்றேன் என்று எளிதாக சொல்லிவிட்டாய். உனக்கே நேரம் ஒதுக்க முடியவில்லை என்றால் நான் வேறு யாருக்காக நேரம் ஒதுக்கப் போகின்றேன் என்று என் குழந்தை நீ மனதில் நினைப்பதை நான் நன்கு உணர்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா உன்னை சோதிக்க நினைக்கவில்லை. நீ எனக்கான நேரம் ஒதுக்குவாயா என்பதை நான் நிச்சயமாக பார்க்கவும் விரும்பவில்லை. ஏன் தெரியுமா? என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும். தெரிந்ததனால் தானே உன்னை தேடி தேடி வருகின்றேன். நான் இதை சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? சில நேரங்களில் நீ ஒதுக்குகின்ற நேரம் ஆனது உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத நேரமாக இருக்கின்றது. காரணம் இல்லாமல் ஒருவருக்கு நீ ஒதுக்குகின்ற நேரம் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்றது. அதாவது தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுபவர்களுக்கு நீ நேரத்தை ஒதுக்குகின்றாய். அவர்களின் வார்த்தைகள் எதுவும் உன் மனதிற்கு நல்ல விஷயங்களை கொண்டு சேர்ப்பது கிடையாது. இது போன்று செய்கின்றவர்கள் உன் அருகில் இருக்கும் பொழுது அவர்களுக்காக நீ நேரத்தை செலவிடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, ஒருவரோடு நாம் பேசுகின்றோம் என்றால் அவர்களிடத்தில் இருந்து உனக்கு நேர்மறையான சக்திகள் கிடைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எதிர்மறையான சக்திகள் கிடைக்கக்கூடாது. சிலரை பார்த்தாலே அவர்களிடத்திலிருந்து எதிர்மறை சக்திகள் உடனடியாக நமக்குள் வந்துவிடும். இது போன்று வராதபடி என் பிள்ளை நீ பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் யாரிடத்தில் பேசுகின்றோம், இதனால் நமக்கு என்ன நன்மை இருக்கின்றது என்பதனை மட்டும் என் குழந்தை நீ பார்க்க வேண்டும். என் தங்கமே, இது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற விஷயங்கள் என்பதனை புரிந்து கொண்டு இந்த அம்மா உன்னை தேடி வந்து வாக்கு தருவதற்கான காரணத்தையும் தெரிந்து கொள். நீ எனக்கான நேரத்தை ஒதுக்கி என் பிள்ளையே, இன்று இந்த நேரம் என் அம்மா வாக்கினை கேட்கின்ற நேரம். உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பம் தீர வேண்டும். அதுதான் இன்று உன்னுடைய அம்மா தாயானவள் என்னுடைய நோக்கம். சில விஷயங்களில் என் தங்கமே கவனமாக கேள். சிலர் உன் மனதில் இருக்கின்ற சில விஷயங்களுக்கு சிலரிடத்திலிருந்து கிடைத்த பதில் உனக்கு திருப்தியாக இல்லை. அது உன்னை மேலும் மேலும் குழப்பமடைய செய்திருக்கின்றது. இதற்கு மேலும் இதை என்ன செய்ய முடியும் என்கின்ற மனநிலைக்கு உன்னை தள்ளி இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரியாகத்தானே முடிவெடுக்கின்றோம். அதையும் மீறி நமக்கு மட்டும் ஏன் இத்தனை தவறான விஷயங்கள் நடக்கின்றது என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த யோசனை சரியானதுதான். ஏனென்றால் உனக்கு மனக்குழப்பம் வந்ததற்கு காரணமே மற்றவர்களோடு நீ உன்னுடைய கருத்துக்களை கேட்டதுதானே. வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பிரச்சனைகளை நீ தீர்த்து கொள்ளாமல் இன்னொருவரிடத்தில் சென்று அதற்கான பதிலையும் ஆறுதலையும் உதவியையும் எதிர்பார்த்ததுதான் இன்று உனக்கு இருக்கின்ற அதிகப்படியான குழப்பத்திற்கு காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ளாமல் நீயோ உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாவற்றிற்கும் அடுத்தவர்களிடத்தில் சென்று ஆறுதலை தேடிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் எல்லோரும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதற்காகத்தான் தன்னுடைய நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஏற்றால் போல நீயும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் பிள்ளையே. இதை சொல்வதனால் உனக்கு தீர்வு கிடைக்கின்றது என்றால் நிச்சயமாக உன் அம்மா நான் இதை செய்யக்கூடாது என்று ஒருபொழுதும் சொல்ல மாட்டேன். ஆனால் இதை செய்வதனால் உனக்கு மேலும் மேலும் குழப்பமாகத்தான் இருக்கின்றது. ஒரு விஷயத்தை செய்யலாமா என்று கேட்டால் செய்யலாம், செய்தால் இப்படியும் நடக்கும் என்று பயமுறுத்தி விடுவார்கள். அதனால் உன்னுடைய மனசாட்சிற்கு தெரியும் அல்லவா, இதை செய்யலாம் என்று அதனிடத்தில் நீ உனக்கான பதிலை தேடு. உனக்குள் சிந்தனைக்குள் உனக்கான நல்ல விஷயங்களை எப்படி தொடங்க வேண்டும் என்று நீ யோசித்து பார். அதை விடுத்து விட்டு அவர்களிடத்தில் ஒரு நாளும் என் பிள்ளை நீ ஆறுதலை தேடாதே. நிச்சயமாக அவமானங்கள் தான் மிஞ்சும். அதனால் எந்த ஒரு நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்வதற்கு யாரும் உறுதுணையாக இல்லை என்றால் தெய்வத்தை மட்டுமே நீ நம்பி அந்த காரியத்தில் இறங்கு. எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த மனிதர்கள் இரக்கமற்றவர்கள், அது மட்டுமா நன்றி மறந்தவர்களும் அல்லவா? தனக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி மறந்து நிற்கின்ற இந்த உலகத்தில் என் பிள்ளை யாரிடத்திலும் எதையும் உன்னால் எதிர்பார்க்க முடியாது. நீ எதிர்பார்ப்பதும் தவறு என்று உனக்கு குழப்பங்கள் வந்துவிட்டது என்றால் தெய்வத்திடம் அனுமதி கேள். தெய்வத்தின் முன்னால் நின்று உன் குறைகளை சொல்லிப்பார். நிச்சயமாக என் பிள்ளைக்கு தீர்வு கிடைத்துவிடும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ அனுபவித்து கொண்டிருந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உனக்கு பதில் கிடைக்குமா கிடைக்காதா என்று அலைந்து திரிவதற்கு பதிலாக, மற்றவர்களோடு நேரத்தை செலவிடுவதற்கு பதிலாக இந்த தாயானவளை தேடி நீ ஓடி வந்துவிடு. அம்மா எப்பொழுதுமே உனக்காக காத்து கொண்டிருப்பேன். உனக்கான நல்ல செய்தி சொல்ல நான் காத்து கொண்டிருப்பேன். என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி தர, வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களையும் போக்கி தர இந்த தாயானவள் நான் இருப்பேன் என்கின்ற நம்பிக்கையை மட்டும் நீ விட்டு விடாதே. ஒருபொழுதும் உனக்கு எதிர்மறையான விஷயங்களை நான் சொல்ல மாட்டேன். என்ன நடக்கும் என்பதனை அம்மா உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுவேன். உன் வாழ்க்கையில் எதனால் உனக்கு பிரச்சனை வந்தது, யாரால் வந்தது, நீ யாரிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் உன் தாயானவள் நான் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லி விடுவேன். அதன் பிறகு என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை அல்லவா? வாழ்க்கையில் உண்மை தெரியாமல்தான், வாழ்க்கையின் ரகசியம் தெரியாமல்தான் நீ விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அதுவே உனக்கு தெரிய வந்துவிட்டால் அதன் பிறகு நீ கஷ்டப்படுவதற்கும் கவலைப்படுவதற்கும் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உணர்ந்து கொண்டு நிச்சயமாக என் குழந்தை உனக்கானதை நீ பெற்றுக்கொள்வாய். எல்லா நேரத்திலும் உனக்கானது கிடைக்கவில்லையே என்று வருந்தாமல் உனக்கான நல்ல நேரத்தை இந்த தாயானவள் ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இந்த தாயானவள் உடனிருந்து உன் சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுப்பேன். இந்த
என் தங்கமே, உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு என்றென்றைக்குமே நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் மட்டும் இருந்தாலே போதும். இந்த தாயானவள் உன் இரு கரங்களை பற்றி கொண்டு நீ செல்லும் பாதையில் உனக்கு துணையாக வந்து கொண்டேதான் இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.